எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிறவரும் நம்மை ஆசீர்வதிக்கிறவருமாகிய தகப்பன் அருமையான வார்த்தையை, கிருபையுள்ள வார்த்தையை நமக்கு சொல்லுகிறார். சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்திலே பாருங்கள், சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது என்று சொல்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எல்லோரும் கர்த்தரை தேடுகிறோம், அப்படித்தானே? ஆம், நம்ம எல்லாரும் கர்த்தரை தேடுறோம். இப்போ இந்த வசனத்தை வச்சு நீங்க ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா, என்ன பிரதர், கர்த்தரை தேடுறவங்களுக்கு ஒரு நன்மை குறைபடாதுன்னு வசனம் சொல்லுது, நான் ஆண்டவரை தானே தேடுறேன், ஆனால் என் வாழ்க்கையில நிறைய நன்மைகள் தடைபட்டு இருக்கிறதே அப்படி கேட்குறீங்களா? அநேகர் அப்படி கேட்குறாங்க. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மை குறைபடாது என்று சொல்லும் பொழுது கர்த்தரை எப்படி தேட வேண்டும் என்று ஒரு ஐந்து முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்கு. இந்த ஐந்து முக்கியமான பாயிண்ட்டையும் நான் இப்போ சொல்லுவேன்னா அது ஒரு பெரிய பிரசங்கம் ஆயிரும். அதனால ஒரே ஒரு பாயிண்ட்டை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன், நாம் எப்படி கர்த்தரை தேட வேண்டும். வேதம் சொல்லுகிறது பிரியமானவர்களே, வேதத்துல உபாகமத்தின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை பாருங்கள். முழு இருதயத்தோடும் நீங்கள் என்னை தேடுவீர்களானால் அப்பொழுது என்னை கண்டுபிடிப்பீர்கள் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற தேவன் உண்மையா ஒரு காரியம் சொல்றேனே, கொஞ்சம் செல்ஃபிஷ். செல்ஃபிஷ்னு என்ன? சில சின்ன பிள்ளைகள் வீட்டில் பார்த்தீங்கன்னா அம்மா வந்து தம்பியை தூக்கிட்டாங்கன்னா உடனே இந்த பிள்ளை என்ன தூக்கு அப்படின்னு வந்து நிற்கும். பார்த்துருக்கீங்களா? மூத்த குழந்தை இளைய குழந்தைய அம்மா மடியிலே வச்சுட்டு இருந்தாங்கன்னா என்னையும் தூக்கு அப்படின்னு அழும். பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரி தான் நாம் ஆராதிக்கிற தேவன் முதலாவது முழு இருதயத்தோடு நாம் அவரிடத்தில் தான் அன்பு கூற வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். அதாவது நீங்க மனைவி பிள்ளைகள்கிட்ட அன்பா இருக்கலாம், ஆனா உங்கள் மனைவி பிள்ளைகளை விட கர்த்தரை தான் அதிகமாக நேசிக்கணும். ஆண்டவர் வேதத்தில் அப்படிதான் சொல்லியிருக்கிறார். ஒருவன் என்னை பார்க்கிலும் தன் மனைவியாகிலும் தன் பிள்ளையாகிலும் அதிகமாய் நேசித்தால் அவன் எனக்கு பாத்திரவான் அல்ல. அப்ப தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தரை தேடுகிற நாம் முழு இருதயத்தோடு கர்த்தரை தேடுகிறோமா? வேதாகமத்தில் ஆண்டவர் வச்சிருக்காரு, யோபு என்கிற ஒரு பக்தன் பாருங்க, பத்து பிள்ளைகள் செத்து போனது. அவன் மனைவி சொல்றா, யோ ஆண்டவரை தூஷித்து செத்து போயிரும், உயிரோடு இருக்காதீரும் என்று சொல்லுகிறார். ஆனா யோபு சொல்றாரு, அவரிடத்திலிருந்து நன்மையை பெற்றுக்கொண்ட நாம் தீமையை பெற வேண்டாமா? பாருங்க, பத்து பிள்ளைகள் செத்து போன போதிலும் தேவனிடத்தில் அன்பு செலுத்தினார். தன் ஆஸ்திகளை எல்லாம் இழந்த போதிலும் தேவனிடத்தில் அன்பு செலுத்தினார். தன் சரீரத்துல வியாதிகள் வந்து அந்த பருக்கள் தோன்றி நாய்கள் வந்து அதுல வடிகிற சீலை நக்கும் பொழுதும் தேவனிடத்தில் அன்பு செலுத்தினார். அதுதான் முழு இருதயத்தோடு ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுகிறது. பிரியமானவர்களே, இன்னைக்கு நீங்க கர்த்தரை தேடுறீங்க, முழு இருதயத்தோடு தேடுறீங்களா? எனக்கு ஒரு தம்பியை தெரியும், ஒரு பொண்ணை லவ் பண்ணா, அந்த பொண்ணை அவனுக்கு கட்டி கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. ஆண்டவரே வேண்டான்ட்டு போயிட்டான். அப்போ இவன் கர்த்தரை முழு இருதயத்தோடு தேடினானா, அந்த பொண்ணுக்காக அவன் ஆண்டவரை தேடினானா? யோசித்து பாருங்க. எனக்கு இன்னொரு தகப்பனார் தெரியும், தன் மகனுக்கு திருமணத்துக்கு வரன் பார்த்துக்கிட்டே இருந்தார். முப்பது வயசு, முப்பத்தோரு வயசு, முப்பத்தஞ்சு வயசு. அந்த பையனுக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆயிட்டு அவர் கோயிலுக்கு போகிறதை நிப்பாட்டிட்டாரு. என்னன்னு கேட்டால், என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலை, நான் எதுக்கு கோயிலுக்கு போகணும்? பாருங்க, இந்த பூமியில நிறைய பேர் உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களுக்காக தான் ஆண்டவரை தேடுகிறார்கள். நீங்க எப்படி ஆண்டவரை தேடுறீங்க? உங்க முழு இருதயத்தோடு ஆண்டவரை தேடுங்க. அவர் என்னை ஆசீர்வதித்தாலும் சரி, ஆசீர்வதிக்காவிட்டாலும் சரி, அவர் என்னை கொன்று போட்டாலும் சரி, நான் என் தேவனிடத்தில் அன்பு கூறுவேன், நான் கர்த்தரை தேடுவேன். அப்படி உங்க முழு இருதயத்தோடு தேவனிடத்தில் அன்பு கூறுங்க, ஒரு நன்மையும் உங்களுக்கு குறைபடாது. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலும் உமது கிருபையுள்ள வார்த்தைகளை உமது பிள்ளைகளுக்கு தந்திருக்கிறீங்க. இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை கொண்டு உமது பிள்ளைகளோடு பேசினீரே, ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த வார்த்தை உமது பிள்ளைகளை உணர்த்தட்டும், உணர்வுள்ளவர்களாய் மாற்றட்டும், ஆசீர்வதிக்கட்டும். ஆண்டவரே, நாங்கள் அநேகர் ஏதாவது ஒரு நன்மை தடைபட்டுட்டுன்னா உங்களை தேடுறதுல குறை வச்சிடுறோம், ஜெபிக்கிறத தள்ளி போட்டுடுறோம், வேதத்தை வாசிக்காம இருந்துடுறோம். எங்களை மன்னிங்க ஆண்டவரே. எங்கள் முழு இருதயத்தோடு, எங்கள் முழு பலத்தோடு உம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நாங்கள் உம்மை தேடுவதற்கு எங்களுக்கு கிருபை தந்து நடத்து. இதோ அந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு ஒரு நன்மை குறைபடாதபடி காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவரை தேடுறதுல சோர்ந்து போகாதீங்க. God bless you.